இறப்பை பற்றி சொல்கிறோம் என்று சொன்னால் இறப்பிற்கான காரக கிரகங்கள் ராகு கேதுவை மையமாக வைத்துக்கொண்டு ஜீவகாரகன் குருவும் வரணும், அதே மாதிரி ஆயுள் காரகன் சனியும் வரணும் என்று கடந்த பதிவுகளில் பார்த்திருந்தோம். குரு என்று சொன்னால் நமக்கு ஜீவன், சனி என்று சொன்னால் காற்று தடைப்படுதல், கேது ராகு சம்பந்தப்படும் போது இங்கு மூச்சு தடைப்பட்டு போகிறது. குரு ராகுவோடு சம்பந்தப்படும் போது ஜீவன் போய்விடுகிறது. எனவே நமக்கு இறப்பு ஏற்படுகிறது. அப்படி வரணும் என்று சொன்னால் ராகு கேதுக்களோடு சனியும் குருவும் சம்பந்தப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒருத்தர் முன்னால் போனால் ஒருத்தர் பின்னால் போனால் தப்பித்து கொள்கின்றோம் என்று கடந்த பதிவில் பார்த்திருந்தோம். எப்படியானாலும் ஒரு செயல் நடைபெறுவதற்கு குறைந்தது மூன்று கிரகங்களின் தொடர்பு இருக்கணும், அது இல்லாமல் நடைபெறாது. இதில் இன்னும் சில விடயங்கள் இருக்கலாம். நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துல சனி இருக்கென்று வைப்போம். கடந்த பதிவுகளில் திரைக்காணம் பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். திரைக்காணத்தோடு சம்பந்தப்படுகின்ற ஒவ்வொரு திரைக்காணத்தோடும் சம்பந்தப்படுகின்ற உடல் உறுப்புகள் பார்த்திருந்தோம். நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துல சனி இருக்குது என்று வைப்போம். யாராவது கல்லறிந்து காயம்பட்டு அதனால் வடுவரும் என்று சொல்லலாம். அதாவது முதலாவது திரைக்காணத்தில் என்று வைப்போம். முதலாம் வீட்டில் முதலாவது திரைக்காணம் எதை குறிக்கும்? தலையை குறிக்கும். அங்கே சனி இருக்குன்னு வைப்போம். எவனாவது கல் எறிவான், அந்த கல் நம்ம மேலே படும், நெத்தியில் வடுபடும். ஆக கல் எறிவதனால் ஒரு புண் ஏற்பட்டு அதால் நமக்கு வடு வருகிறது. செவ்வாய் இருந்தால் நெருப்பினால் வருவது, சில மிருகங்கள் கடிப்பது, ஆயுதங்களினால் விபத்து வருவது. புதன் இருந்தால் மேலே இருந்து கீழ் விழுவதன் மூலமாக நடக்கும். சூரியன் இருந்தால் மூங்கல் மாதிரி சிறிய குச்சு இருக்கு இல்லையா, அந்த குச்சு குத்தி காயம் ஏற்படுத்தல். சந்திரன் இருந்தால் அசிட் அமிலம் போன்ற திரவங்களினால் காயம் வருதல், கொம்புள்ள மிருகங்களினால் காயம் வருதல். குரு மற்றும் சுக்கிரன் சுப கிரகங்கள், ஜீவ கிரகங்கள், இவங்களால் வடுக்கள் காயங்கள் வராதென்று அர்த்தம். ஆனால் புதனுக்கு மட்டும் ஏன் வருதென்றால் புதன் மாடியை குறிக்கக்கூடிய கிரகம், அதனால் புதனுக்கு வரும், குருவுக்கும் சுக்கிரனுக்கும் வருவதில்லை. குறிப்பாக பாவக்கிரகங்கள் அந்த இடத்துக்கு வரும்போது மட்டும்தான் வடுவோ மச்சமோ அந்த இடத்துல இருக்கும். சுப கிரகங்கள் இருந்தால் வருவதில்லை. வியாதிகள் வருவதற்கு பொதுவான காம்பினேஷன் புதனோடு குளிகன் சேருதல், அதாவது புதன் ப்ளஸ் குளிகன். அடுத்து சந்திரன் ப்ளஸ் சனி ப்ளஸ் கேது, இந்த காம்பினேஷன். எப்பவும் துன்பமான சூழ்நிலையில் இருத்தல், வருத்தமான சூழ்நிலையில் இருத்தல், இது எல்லாம் யாருக்கு வரும்? சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தால், குறிப்பாக சந்திரன் நீசத்தில் அல்லது சனியின் வீட்டில் சேர்ந்திருந்தால் அவங்க எப்பவும் வருத்தமான சோகமான மனநிலையில் இருப்பாங்க. சந்திரனும் சனியும் சம்பந்தப்பட்டு அவங்களுக்கு திரிகோணத்தில் புதனும் ராகுவும் வரலாம். பொதுவாக சந்திரன் கெட்டு போகணும் என்றால் சந்திரனுக்கு பகையான கிரகங்கள் சனி, புதன், அதே மாதிரி ராகு, கேது. அப்போ சந்திரன் கெடணும் என்றால் இவங்களுக்குள்ள எந்த தொடர்பு என்றாலும் வரலாம். அப்படி வரக்கூடியது சந்திரன் நீசமாக இருந்தாலும் சனியின் வீட்டில் இந்த காம்பினேஷன் இருந்தாலும் எப்பவுமே வருத்தமான, சோகமான, துன்பமான மனநிலையில் இருப்பார்கள். நரம்பு வலிப்பு, நரம்பு தளர்ச்சி, நரம்பு கோளாறுனால் மனதில் ஏற்படும் நோய். ராகு பிளஸ் சந்திரன் இரண்டும் சனிக்கு திரிகோணத்தில் இருந்தால், கேது பிளஸ் புதன் பிளஸ் சூரியன் இந்த மூன்றும் சம்பந்தப்பட்டாலும் இந்த மாதிரி நரம்பு வலிப்பு, நரம்பு தளர்ச்சி, நரம்பு கோளாறுகள் வரும். சந்திரன் கேதுவின் நட்சத்திரத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி வரும். பேசிட்டு இருக்கும்போது திடீரென்று மறந்து போகிறது, பழசை மறக்கிறது. இது யாருக்கு வரும்? பொதுவாக நினைவாற்றலுக்கு புதனை சொல்லுவோம். இந்த புதன் ராகுவோடு சேர்ந்து இருக்கும்போது இந்த மாதிரி வரும். சனி ப்ளஸ் சந்திரன், இதே போன்று சனி சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய காலத்தில் தான் டிப்ரெஷன் வருது, படிப்பில் குறைபாடு வருகிறது, பிரேக் வந்து படிக்கிறது. இவங்களுக்கெல்லாம் சனி சந்திரன் சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். நன்றாக படிப்பார்கள். பிறகு ஏதோ தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் படிப்பை பாதியில் விட்டு விடுவார்கள். இரண்டு வருடம் அல்லது மூன்று வருடம் கழித்து திரும்ப படிப்பார்கள். இந்த மாதிரியானவர்களுக்கெல்லாம் சனி ப்ளஸ் சந்திரன் சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். கண் வியாதி, சூரியன் ப்ளஸ் சந்திரன் ரெண்டு அல்லது பன்னெண்டில் இருந்தால் கண் வியாதி வரும். ரெண்டு விளக்கண் பன்னெண்டு இடக்கண் உங்கள் ஏற்கனவே நாங்கள் பல பதிவுகளை பார்த்துருக்கின்றோம். அப்போ சூரியன் ப்ளஸ் சந்திரன் ரெண்டு அல்லது பன்னிரெண்டில் இருந்தால் இந்த மாதிரி கண் வியாதிகள் வரும். புதன் ப்ளஸ் சனி ஆறிலும் எட்டிலும் இருந்தால், அதாவது சூரியன் ரெண்டில் இருக்குன்று வைப்போம், சனி பன்னிரெண்டில் இருக்குன்று வைப்போம். அப்போ சூரியன் என்பது வலக்கண்ணிலும் பன்னிரெண்டு என்பது இடக்கண்ணிலும் என்று சொல்வோம். நேர் ஆப்போசிட்டாக சந்திரனுக்கு விரோதி புதன், சூரியனுக்கு விரோதி சனி, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக கண்களில் கோளாறு வரும். எல்லாமே பகைக்கிரகங்களின் சேர்க்கை தான் எல்லாமே செய்கிறது. எந்த காரகமாக இருந்தாலும் அது பகை கிரகத்தோடு சேரும்போது மட்டும்தான் பிரச்சனைகள் வரும், பிரச்சனைகள் உருவாகும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். சில பேருக்கு பிறவியிலே கண்குருடாக வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு சிம்மத்தை நீங்கள் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி கிட்டத்தட்ட பிரச்சனைகள் வருகிறது. ரெண்டு பன்னிரெண்டு அதிபதிகள் சுக்கிரனோடு சேர்ந்திருத்தல், லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருத்தல், சனியும் சுக்கிரனும் சிம்மத்தில் இருத்தல், கட்ராக் என்று சொல்வோம் இல்லை, கட்ராக் சூரியன் கடகத்தில் இருப்பவர்களுக்கு கட்ராக் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கிறது. இதே போல் சூரியனோடு கேது சேர்ந்தாலும் இந்த மாதிரி கட்ராக் வர வாய்ப்புகள் இருக்கின்றது. ஊமையாக பிறத்தல், இரண்டாம் இடத்ததிபதியும் புதனும் ஆறிலிருந்து சனியால் பார்க்கப்பட்டார். வாக்கு பேச்சுக்கு இரண்டாம் இடத்ததிபதி காரக கிரகம் புதன். இந்த இரண்டு பேரும் ஆறில் இருந்து சனியால் பார்க்கப்பட்டால் ஊமையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருவும் ஆறாம் இடத்ததிபதியும் லக்னத்தில் இருந்தால், புதனும் ஆறாம் இடத்ததிபதியும் லக்னத்தில் இருந்தால் திக்கி திக்கி பேசுவார்கள். புதன் சனியின் வீட்டிலிருந்து சனியால் பார்க்கப்பட்டால் இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் திக்கி திக்கி பேசுவார்கள். அடுத்தது காது நோய்கள். புதனும் சனியும் மூன்று ஆறு எட்டு மற்றும் பன்னிரெண்டில் இருந்தால், குறிப்பாக கடகம், விருச்சிகம், மீனம் போன்ற ஜலராசிகள் மூன்றாம் இடமாக அமைந்து அதில் புதனும் சனியும் சம்பந்தப்பட்டால் காதில் கண்டிப்பாக கோளாறு இருக்கு. அடுத்தது லங்ஸ். சூரியனும் சந்திரனும் ஜலராசிகளில் சந்திரனும் சூரியனும் பரிவர்த்தனையில் இருந்தால் செவ்வாய் சனி ராகுவால் பாதிக்கப்பட்டால் இது எல்லாம் லங்ஸில் வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள். நாலாம் இடம் செவ்வாயால் சனியால் ராகுவால் பாதிக்கப்பட்டால் இந்த மாதிரி லங்ஸில் வியாதிகள் வரும். செரிமான பிரச்சனைகள். ஐந்தில் ராகு இருந்தால் அசிடிட்டி ஜாஸ்தியாகும். ஐந்தில் ராகு இருந்தால் அசிடிட்டி ஜாஸ்தியாகும். அதாவது அமிலம் அதிகமாகி வயிற்றை கெடுக்கும். செவ்வாய் ஐந்தில் இருந்தால் குறிப்பாக கடகத்தில் வயிற்று பிரச்சனை வரும். கேது ஐந்தில் இருந்தால் அல்சர் வரும். மனக்குழப்பத்தினால் தேவையில்லாத கவலையினால் அல்சர் வரும். சந்திரன் ராகு அல்லது கேது ஐந்தில் இருந்தால் அல்சர் வரும். மஞ்சள் காமாலை சனியும் குருவும் ஐந்தில் தனுசு அல்லது மீனம் ஐந்தாம் இடமாக அமைந்து அதில் ராகு அல்லது கேது இருந்தால் அவங்களுக்கு மஞ்சள் காமாலை வரும். அடுத்து பாலியல் நோய்கள். ஒன்று ஐந்து ஒன்பது நெருப்பு ராசிகள். இந்த நெருப்பு ராசிகள் ஒன்று திரிகோண வீடுகள் ஒன்று ஐந்து ஒன்பது நெருப்பு ராசிகள். இந்த ராசிகள் பார்த்தீங்கன்னா ஓவர் செக்ஸ் என்று சொல்லலாம். இரண்டு ஆறு பத்து இது இந்த வீடுகள் பார்த்தீங்கன்னா அதிகமான ஈடுபாடு இருக்குன்னு சொல்ல முடியாது. மூன்று ஏழு பதினொன்று வீடுகள் சீக்ரெட் லைக்கிங், ரகசியமான விருப்பம் இருக்கும். வெளி பார்வைக்கு விருப்பமில்லாத மாதிரி தெரியும், விருப்பமில்லாத மாதிரி நடிக்கிறது. நான்கு எட்டு பன்னெண்டு ஹைலி ஃபேசினேட், ஆர்வம் அதிகம் இருக்கும். அதே சமயத்தில் இன்டிஃப்ரெண்ட் இன் செக்ஸ். மூன்று பாவக்கிரகங்கள் ஐந்து ஆறு மற்றும் ஏழில் இருந்தால் பாவக்கிரகங்கள் சுபர் பார்வை என்று லக்கணத்தில் இருந்தால் இவர்களுக்கெல்லாம் கல்வருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது பராசர முறையில் இருக்கின்ற சில விடயங்கள். ஆனால் இதை ஊகிக்கிறது எப்படி என்றால், நாடியில் நாங்கள் இதை ஊகிக்கிறது எப்படி என்றால், இப்போ கிட்னி என்று சொன்னால் நாம் என்ன சொல்கிறோம்? உடம்பில் எந்த பகுதியில் வருகிறது? கிட்னிக்காக ஒரு பகுதி சொல்கிறோம் இல்லையா? அந்த கிட்னிக்கான காரக கிரகம் எது? சுக்கிரன். காரகோ பாவனாஸ்தி அந்த இடத்துல சுக்கிரன் இருந்து கல்லுக்கான காரக கிரகம் எது? சனி மற்றும் செவ்வாய். இந்த காம்பினேஷன்ஸ் வந்தால் கண்டிப்பாக கல் ஃபோம் ஆகும். நீங்கள் ஊகித்து பாருங்கள், சரியாக வரும். அந்த பாவகம் எது என்று பார்த்து அந்த வீடு அந்த வீ அந்த வீட்டு அந்த பாவத்துக்கு அந்த காரக கிரகம் வந்துட்டு அந்த காரக கிரகம் பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக இந்த நிகழ்வு நடக்கும் என்று சொல்லலாம்.